நிலை 12. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். யூதர்களின் அரசன் என்ற குற்றச்சாட்டு பலகை இன்று இயேசுவின் சிலுவையை அடையாளம் காட்டுகிறது. மரிக்கும் நிலையில் கள்வனுக்கு மன்னிப்பு தந்து எள்ளி நகையாடும் படைவீரர்களை அமைதியாக பார்க்கிறார். 3 மணி நேர வேதனைக்கு பின் தந்தையின் திருப்பெயரை கூவி அழைத்து தேவமைந்தன் இன்று தம் உயிரை தம் பரலோக தந்தைக்கு கையளித்து அமைதியாக சிலுவை மரத்தில் உயிர் தியாகம் செய்கிறார். ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் எப்பொழுதும் எங்கள் பரலோக தந்தையிடம் நம்பிக்கை வைத்து எங்களை கைவிடாத தெய்வம், எங்களின் ஒவ்வொரு அவமானங்களுக்கு பின்னும் ஒரு புதுமையான நிலைவாழ்வு உண்டு என்பதை உணர்ந்தவர்களாய் வாழ வரமருளும். ஆமேன்.